அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆரோக்கியமான ப்ரோக்கலி பொரியல் தாங்க பார்க்க போறோம். இந்த மாதிரி நீங்க ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வாங்க இன்னைக்கு ஆரோக்கியமான ப்ரோக்கலி பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ப்ராக்கலி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பூச்சி புழு இருந்தால் பார்த்து செக் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியை காய வச்சு ஒரு 10 நிமிஷம் ப்ராக்கலியை அந்த சுடுதண்ணியில் போட்டுருங்க. 10 நிமிஷம் சுடுதண்ணியில் இருக்கட்டும் அது. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறோம், அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற ப்ராக்கலி எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு 4 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிருங்க. நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு கால் மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறோம். தோல் நீக்கிட்டு தேங்காய் சேர்த்துக்கிறோம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். 3 வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ப்ராக்கலியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையை சேர்த்துக்கிறோம். தேங்காய் கலவையை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான ஆரோக்கியமான ப்ரோக்கலி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.